கிழக்கு பார்த்த மனைக்கு தென்கிழக்கு மூலையில் அக்னி மூலையில் தெருக்குத்து இருந்தால், ரோடு இது ரோடுங்க. ஸோ அதே மாதிரி இதுவும் ரோடு. ஸோ பாருங்க, இது நேராக வந்து அக்னி மூலை தெருக்குத்து இருக்கு. இது மாதிரி இருந்தால் வாங்கலாமா வாங்கக்கூடாது? அல்லது நீங்க வாங்கியிருக்கீங்க, அந்த இடத்த நீங்க வாங்கிட்டீங்க. ஸோ அப்போ நீங்க இந்த வாங்கியிருக்கிறதுல எப்படி கட்டணும்? இந்த இது வரைக்கும் எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, இந்த மனை பிழையான மனை கிடையாது, நல்ல மனை. மனை நல்லா இருக்கு, தெருக்குத்து மாத்திரம் வருது. நாம எப்பவுமே அக்னி மூலை தெருக்குத்து இருக்கிறதுல வாசல் இங்க வைக்கக்கூடாது. எப்பவுமே ஈசான மூலையில தான் வைத்து நீங்க வீடு கட்ட போறீங்க. ஸோ வீடு கட்டும்போது நாம எப்பவுமே எப்படி செயல்படுவோம்னா, ஈசானத்துல தான் வாசல் வைத்து வீடு கட்ட போறோம். அப்ப அக்னி மூலை தெருக்குத்து இருந்தால், southeast corner தெருக்குத்து இருந்தால் டைரக்டா இந்த இடத்துல வாசல் வைக்கக்கூடாது. இங்கதான் வாசல் வைக்கிறீங்க. அப்ப இந்த பாகத்தை நீங்க அடைத்து வீடு கட்டி கொள்வது சிறப்பு. ஸோ வீடு எப்பவுமே நீங்க செயல்படும் போது அக்னி மூலையில வாசல் வைக்காமல் ஈசானத்துல வாசல் வைத்து கட்டுவது சிறப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.